4 நாளாக வரலன்னதுமே ஆனியன் ரோஸ்ட்டை இழுத்து மூடிட்டாங்க, onion roast விலை போயிடுச்சு அப்படின்லாம் சமூக வலைதளங்களில் நிறைய வதந்திகள் பரப்பப்படுகிறது. இது மாதிரி வதந்திகள் ஏன் பரவுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நாம் கண்டினியூஸாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். நாம் திடீர்னு இல்லாத ஒரு கேப் விழுந்து போச்சு அப்படின்னதுமே வதந்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து ரகசியம் ஒன்றும் கிடையாது. onion roast குழுவினர் அலங்காநல்லூர் போயிருந்தோம், மாடு பிடிக்கிறதுக்காக போயிருந்தோம். மாடு பிடிச்சிட்டு டயர்டில் குழு உறுப்பினர்கள் சில பேர் வந்து படுத்து தூங்கிட்டாங்க. இப்போ தான் முழிச்சு எழுந்து வந்ததுமே கேமரா முன்னாடி நான் வந்து நிற்கிறேன். Welcome to news roast. புதிய ஆண்டுடைய முதல் பெரு நிகழ்வாக ஈரோடு கிழக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கில் மூன்றாவது தேர்தல் நடக்கிறது. 2021 ஒரு தேர்தல் நடந்தது. அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற திருமகன் ஈவேரா காலமாகிவிட்டதை தொடர்ந்து அவருடைய அப்பா EVKS Elangovan அதே தொகுதியில் நின்று இடைத்தேர்தலில் வந்து வென்றார். இப்போது அவரும் காலமாகிவிட்ட நிலையில் மூன்றாவது தேர்தலை ஈரோடு கிழக்கு சந்திக்கிறது. பொதுவாக இது போல இடைத்தேர்தல் அப்படின்னு வந்தாலே எதிர்க்கட்சிகள் குஷி ஆயிடுவாங்க. அது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு. ஆளுங்கட்சியை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இடைத்தேர்தல் பிரச்சாரம் அமையும். இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் பொதுவாக ஜெயித்து கொண்டு வருகிறது. ரொம்ப ரேராக தான் எதிர்கட்சி எங்கேயாவது இடைத்தேர்தலில் வந்து ஜெயிக்கிறது அப்படின்னாலும் கூட அந்த தேர்தல் களத்தில் ஆளுங்கட்சி மீதான தம்முடைய குற்றச்சாட்டுகளை எல்லாம் விலாவரியாக மக்களிடம் எடுத்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து எதிர்கட்சிகளுக்கு கிடைக்கிறது. தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சிகள் இந்த பொன்னான வாய்ப்பை வீணாக்கி கொண்டன அல்லது தம்மை தாமே புண்ணாக்கி கொண்டன அப்படிங்கிறதான் சொல்லணும். உதாரணத்துக்கு பிரதான எதிர்கட்சியான admk சமீபத்தில் வீறு கொண்டு எழுந்திருக்கிறது அப்படின்னு அதிமுக ஐடி விங்கால் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. edapadi ரொம்ப வீரமான தலைவராக உருவெடுத்திருக்கிறார். அவர் புரட்சி தலைவரை மிஞ்சக்கூடிய வகையில் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மாவை விட பெரிய வீரத்தை வந்து காட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் அதிமுக IT wing தம்மை தாமே முதுகுல தட்டி கொடுத்து கொண்டாலும் கூட edapadi ரொம்ப வீக்கான ஒரு தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த தேர்தலில் போட்டியிடலாமா போட்டியிடக்கூடாதா என்கிற ஒரு ஆலோசனையில் edapadi எடுத்திருக்கிறார். இந்த தேர்தலை புறக்கணித்ததன் மூலமாக edapadi தான் ஒரு கோழை என்பதை நிரூபித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா தொடர்ச்சியாக 10-11 தேர்தலில் வந்து தோத்து போன edapadi திரும்பவும் ஒரு தேர்தலா அப்படின்னு அவர் நினைச்சிருக்கிறாரு. அதனால இந்த தேர்தலையும் தோத்துட்டா இமேஜ் சுத்தமாக காலி ஆகிடும். அதிமுக ஐடி விங்கால் ஒரு இமேஜை வந்து கட்டி எழுப்பக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு தோல்வியாகத்தான் இது இருக்கும். எப்படியும் நமக்கு டெபாசிட் போயிடும் அப்படின்னு edapadi பயந்து கொண்டு தான் தேர்தலை புறக்கணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலுமணி, KP Munusamy, CV Shanmugam போன்ற அதிமுகவின் அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாமே இந்த தேர்தலில் நாம் போட்டியிடணும், போட்டியிட்டு திமுக ஆட்சியை வந்து அம்பலப்படுத்தணும், மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும். நம்ம என்னெல்லாம் குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறோமோ அதையெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசணும். பொதுவாக ஒரு இடைத்தேர்தல் என்றாலே அது மாநிலம் முழுக்க எதிரொலிக்கக்கூடியதாக இருக்கும், நிறைய ஊடக கவரேஜ் கிடைக்கும் அப்படின்லாம் எடப்பாடியிடம் சொல்லியிருந்தாலும் கூட edapadi பயந்திருக்கிறார். edapadi பயந்ததற்கு தோல்வி பயம் மட்டுமே காரணம் கிடையாது, இன்னொரு பயம் இருந்திருக்கிறது. அவருக்கு இந்த தேர்தலில் இரட்டை இலை கிடைக்காமல் போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு எடப்பாடிக்கு நெருக்கமான சிலர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கோர்ட்டே வந்து தேர்தல் கமிஷனிடம் சொல்லி இந்த இரட்டை இலை மேட்டரில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு உத்தரவு போட்டதற்கு பிறகும் கூட தேர்தல் கமிஷன் ஏதாவது தில்லுமுள்ளு செய்து இரட்டை இலையை முடக்கிவிடக்கூடும் அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடிக்கு இருந்திருக்கிறது. ஒருவேளை இந்த இடைத்தேர்தலில் இரட்டை இலை இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் நமக்கு இரட்டை இலை கிடைக்காது. அதனால இரட்டை இலையை காப்பாற்றிக்கிறதுக்காவது இந்த தேர்தலை வந்து நாம் புறக்கணிக்கணும் அப்படின்னு edapadi தரப்பு நியாயம் சொன்னதாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. edapadi இன்னொரு ஐடியாவும் செய்திருக்கிறார். அவர் என்னன்னா, கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருவோம், தேமுதிக ஈரோடு கிழக்கில் போட்டியிட்டு டெபாசிட் இழக்கட்டும், இதன் மூலமாக நாம் தேர்தலில் போட்டியிட்டது மாதிரியுமாகும், தேமுதிகவை கூட்டணியில் தக்க வச்சுக்கிட்டதாகவும் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காய் நகர்த்தலை edapadi தரப்பு செய்தது. ஆனால் உஷாராயிட்ட பிரேமலதாவோ இதை பற்றி வந்து நாங்கள் யோசித்து சொல்கிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு edapadi தரப்புலேருந்து வேறொரு விஷயம் முன்மொழியப்பட்டது. ஜஸ்ட்ல தான் விருதுநகர் எம்பி தேர்தலில் விஜயபிரபாகரன் தோத்தாரி, ஈரோடு கிழக்கில் அவர் போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம். ஏன்னா 2011 ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேமுதிக தான் வெற்றி பெற்றிருந்தது அப்படின்னு பிரேமலதாவிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பிரேமலதாவின் தம்பியான எல்கே சுதீஷ் தான் கடைசி நேரத்தில் அக்கா 2011 ரிசல்ட்டில் ஜெயிச்சவர் தான் இப்போ திமுக சார்பில் போட்டியிட போகிறாரு, அதற்கு பிறகு 2016 2021 தேமுதிகவுக்கு ஈரோடு கிழக்கில் என்ன ஆதரவு இருந்ததுன்னு பாருங்க, நிச்சயமாக தம்பியை நிற்க வச்சோம்னா டெபாசிட் பறி போய் ரொம்ப அசிங்கமாயிடும். விருதுநகர் எம்பி எலெக்ஷனில் அவர் நூலிழையில தான் தோற்றாரு, அந்த கௌரவத்தோடு நாம் சும்மா இருந்துருவோம்னு சொன்னதுக்கு பிறகு எடப்பாடியின் சூழ்ச்சியை புரிந்து கொண்டு தேமுதிகவும் போட்டியிலிருந்து விலகி கொண்டது. அதிமுகவும் தேமுதிகவும் போட்டியிலிருந்து விலகி கொண்டதை அடுத்து நோட்டாவோடு போட்டி போடுவதற்கு எப்போவுமே ஆர்வம் காட்டக்கூடிய பாஜகவும் போட்டியிலிருந்து விலகி கொள்வதாக அறிவித்திருக்கிறது. இதை பற்றி அண்ணாமலை டெல்லியில் எந்த டிஸ்கஷனும் பண்ணாமல் தன்னிச்சையாக இந்த முடிவை அறிவித்திருப்பதாக அந்த கட்சியிலேயே புகைச்சல் கிளம்பி கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னும் சில நாட்களில் தமிழ்நாட்டுக்கு பாஜகவின் மாநில தலைவர் யார் அப்படின்னு அறிவிக்கப் போகிறார்கள். தன் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஈரோடு கிழக்கு தேர்தலில் போட்டியிட்டு உள்ளதும் போச்சடா நொல்லக்கனா என்கிற அளவுக்கு தன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆகிவிடுமோ என்கிற அச்சம் அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாமலை இந்த தேர்தலில் போட்டியிடாமல் புறக்கணித்ததற்கான ரகசியமே வந்து இதுதான். அது முழுக்க முழுக்க சுயநலமானது. ஈரோடு கிழக்கு என்பதுமே வேட்பாளராக பாஜகவில் போட்டியிடுவதற்கு யாரும் ஆர்வம் செலுத்தவில்லை. எல்லாருமே மாநில தலைவரே இங்கே போட்டியிட்டா அது நல்லா இருக்கும், தாமரையை வந்து மலர வைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அரவக்குறிச்சியில் சூடுபட்ட பூனையான அண்ணாமலை தன்னை பலி கொடுப்பதற்கு கட்சியிலே நிறைய பேர் திட்டம் தீட்டி வருகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக ஈரோடு கிழக்கு தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில எச் ராஜா அவர்கள் அண்ணாமலையை பற்றி டெல்லியில் போட்டு கொடுத்திருப்பதாகவும் ஒரு லெட்டர் பேடு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதில் கோயமுத்தூர் மற்றும் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பல தொழிலதிபர்களை மிரட்டி அண்ணாமலை பல நூறு கோடி ரூபாய்களை வந்து சுருட்டி இருக்கிறாரு. மாநில தலைவர் பதவியை அவர் மிஸ்யூஸ் செய்திருக்கிறார். இது போன்ற ஒருவரை தலைவராக வைத்துக் கொண்டிருந்தால் தமிழ்நாட்டில் தாமரை ஹைகோர்ட்டில் கூட மலராது அப்படின்னு எச் ராஜா தலைமைக்கு சொல்லி இருப்பதாக அந்த லெட்டர் பேடு தகவல் வந்து நமக்கு தெரிவிக்கிறது. இதற்கிடையே எச் ராஜா நான் அப்படிலாம் வந்து இன்னும் கடுதாசி போடலை, அந்த கடுதாசியில் இருக்கிற மேட்டர் உண்மையாக இருந்தாலும் கூட அந்த தகவலை நான் டெல்லி தலைமைக்கு தெரிவிக்கல என்பதை போல ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார். இந்த வகையில் பார்க்க போனால் பாஜகவுடைய இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அறிவிப்பு என்பது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி மோதலை தான் வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கிறது. புதியதாக ஆட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய தவெகவும் பின்வாங்கி இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தேர்தலில் நாங்கள் போட்டியிட போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அதிமுக, தேமுதிக, பாஜக இவர்களுக்காவது ஏதாவது காரணம் இருக்கிறது தேர்தல் புறக்கணிப்புக்கு. தவெகவுக்கு அப்படி எந்த விதமான காரணமுமே கிடையாது. இருந்தாலும் கூட தவெக ஏன் புறக்கணித்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக ஒரு தேர்தலில் களம் காணும் போது அந்த முதல் தேர்தலிலே டெபாசிட் பறி போயிடுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அது விஜயுடைய இமேஜை மிக கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறதா. எப்படி இருந்தாலும் விஜய்க்கு ஈரோடு கிழக்குல நோட்டாவோடு தான் போட்டி அப்படின்னு அந்த நிறுவனம் ஒரு கணக்கீடு எடுத்து சொல்லியதற்கு பிறகுதான் இந்த முடிவுக்கு தவெக வந்திருக்கிறது. விஜய்க்கு நிஜமாகவே களம் காண்பதற்கு ஒரு பயம் இருக்கிறது. அவசரப்பட்டு கட்சியை ஆரம்பிச்சிட்டோமோ, ஆனால் ஃபீல்டு வந்து நம்ம நினைச்ச மாதிரியே இல்லையே அப்படிங்கிற ஒரு அச்சம் அவருக்கு வந்து நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. அந்த அச்சத்துடைய ஒரு வெளிப்பாடு தான் தவெக ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட மறுப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம். கடைசியாக இத்தனை எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து ஒரு தேர்தலை புறக்கணிக்கின்றன அப்படின்னும் போது இப்போது தமிழ்நாட்டில் வந்து எந்த விதமான ஆன்டி இன்குபன்சியும் கிடையாது. மிக சுலபமாக திமுக ஜெயிச்சிடும். ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்திருக்கிறது என்போது உதயசூரியன் சின்னத்தில் நேரடியாக திமுக ஈரோடு கிழக்கில் களமிறங்குகிறது. ஏற்கனவே ஈரோடு கிழக்கில் வெற்றி பெற்ற சந்திரகுமாரே அதனுடைய வேட்பாளராக இருக்கிறார் எனும்போது எதிர்த்து போட்டியிடுபவர்களுக்கு டெபாசிட் கிடைக்குமா என்பதே சந்தேகம் என்கிற நிலையில யாரால அங்கு தைரியமாக போட்டியிட முடியும்னா ஒரு பைத்தியத்தால தான் முடியும். அந்த பைத்தியம் வேறு யாரும் கிடையாது, seeman. எனவே பைத்தியத்துக்கு எந்த விதமான அச்சமோ கால்குலேஷனோ இருக்காது என்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை அறிவித்து போட்டியிடுகிறது. அந்த கட்சியுடைய வேட்பாளர் ஏற்கனவே பல தேர்தல்கள் கண்டவர் அப்படிங்கிற ஒரு பெயர் பெற்றவர். சீதாலட்சுமி என்கிற அவர் 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பவானி தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார். 2019ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார். 2021ஆம் ஆண்டு கோபி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார். கடைசியாக 2024ஆம் ஆண்டு திருப்பூர் தொகுதியில் போட்டியிட்டும் டெபாசிட் இழந்தார். 2016இலிருந்து நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிட்டு வருகிறது. இதுவரை நடந்த 4 தேர்தலுமே தலா 2 முறை சட்டமன்றம், தலா 2 முறை பாராளுமன்றம் என்று நிறுத்தப்பட்ட வேட்பாளர் தான் இந்த சீதாலட்சுமி. இவங்க முனைவர் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டாலும் கூட ஊரில் கேபிள் டிவி பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை வழங்கப்பட்ட 4 வாய்ப்புகளிலுமே டெபாசிட் இழந்த சீதாலட்சுமி 5வது முறையாக ஈரோடு கிழக்குடைய இடைத்தேர்தலில் நின்றும் டெபாசிட் இழக்கப் போகிறார் என்கிற ஒரு சாதனையை செய்ய போகிறார். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் மன்னன் வீரப்பன் ஒருத்தர் சொல்லுவாங்க. எந்த தேர்தலில் பார்த்தாலும் அவர் போட்டியிடுவார், டெபாசிட் கட்டுவார். அதாவது சாதாரண கவுன்சிலர் தேர்தலில் தொடங்கி ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் அவர் போட்டியிடுவார். எல்லா இடங்கள்லையும் அவர் தோற்று விடுவார். அதாவது கின்னஸ் சாதனைக்காக தொடர்ச்சியாக வீரப்பன் போன்றவர்கள் எல்லாம் தேர்தலில் போட்டியிட டெபாசிட் பணத்தை கட்டி கொண்டிருப்பார்கள். அது போன்ற ஒரு சாதனையை நாம் தமிழர் சார்பாக சீதாலட்சுமி செய்யக்கூடும். இந்த ஈரோடு கிழக்கில் டெபாசிட் இழந்ததுக்கு பிறகும் கூட தொடர்ச்சியாக அவர் எல்லா தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டு ஒரே கட்சியின் சார்பில் அதிக முறை நின்று தோற்ற வேட்பாளர் என்கிற சாதனையை படைப்பார் அப்படின்னு ஈரோடு கிழக்கு வாக்காளர்கள் எதிர்பார்க்கிறார்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.